கர்த்தர் பேசும் பொழுது எப்ப துக்கம் உண்டாகும், சாரோ உண்டாகும்? வேதம் சொல்லுகிறது பாருங்க. 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். 2 கொரிந்தியர் 7:9-10. இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன், நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புவதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். பவுல் பேசும் பொழுது துக்கம் உண்டாகுது, அல்லது ஒரு காரியத்தை குறித்து அவன் ஆலோசனை கொடுத்ததினால் துக்கம் உண்டாகுது. இதை செய்யாதே என்று சொல்லும்போது துக்கம் உண்டாகிறது. ஆண்டவர் பேசுகிறார், துக்கம் உண்டாகிறது. அதுக்கு பவுல் சொல்றான், நான் சந்தோஷப்படுகிறேன். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் துக்கப்பட்டதுக்காக, ஐயோ பாவம் ஹர்ட் பண்ணிட்டனே, பேசாம என் வேலையை பார்த்துட்டு போயிருந்திருக்கலாமே, அந்த ஆத்துமாவின் மேல கரிசனை உள்ளது உள்ள உனக்கு இருக்குன்னா நம்ம பாட்டுன்னு வேலையை பார்த்துட்டு போலாம் அப்படி சொல்லுவது உண்டு இல்ல. எதுக்கு இதுல போய் தலையிடுற, ஏன் சமாதானம் பண்ண பாக்குற? சமாதானம் பண்ணுவதற்காக கர்த்தர் நம்மை என்னவா மாற்றி இருக்கிறாரா? அம்பாசடர்ஸ், ஸ்தானாபதிகளாக மாற்றி கர்த்தரிடத்துல ஒப்புரவாகுங்கள் என்று சொல்லி ஒப்புரவாகுவின் ஊழியத்தை கொடுத்தார்னா அப்புறம் உங்களுக்கு மட்டும் என்ன கொடுத்திருக்காரு, எனக்கு மட்டும் என்ன கொடுத்திருக்காரு? ஜனங்கள் ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகுங்கள் என்று சொல்லி ஸ்தானாபதிகளான காரியத்தை செய்யும்படியா இதான் சுவிசேஷ ஊழியம். அப்ப யாராவது எப்படியாவது போட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு ஆண்டவரே, நான் பரலோகத்துக்கு போயிடுவேன், நமக்கு என்ன அதுக்கு இதெல்லாம் தலையிட்டா பிரச்சனை, அப்படி இருக்க முடியாது. அந்த ஆத்துமாவை நேசிப்பாய் என்று சொன்னால் நீ சத்தியத்தை சொல்லணும். அது ஏற்றுக்கொள்ளுது, ஏற்றுக்கொள்ளாம இருக்குது, அதெல்லாம் அடுத்த காரியம். அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கொள்ளார். ஒரு மனிதனை கூட மாற்றுவது நம்மளால கூடிய காரியம் அல்ல என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். எவ்வளவு பெரிய ஊழியக்காரனா இருந்தாலும் ஆண்டவர் சொன்ன காரியத்தை அவன் செய்துவிட்டு போக வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அவனை மாற்றுவது ஆண்டவருடைய காரியம். நீ உன்னுடைய வேலையை செய், மற்றதை ஆண்டவர் பார்த்துக் கொள்ளுவார். அப்ப ஆத்மாவின் மேல கரிசனை இருந்தது என்று சொன்னால் நம்ம ஒருபொழுதும் யாராவது ஏதாவது பண்ணிட்டு போட்டோம், நான் என் வேலையை பார்த்துட்டு போவேன், அல்லது நான் கம்முன்னு இருப்பேன் அப்படின்னா ஒரு நாள் கம்முன்னு நிற்க முடியாது. ஆண்டவருக்கு முன்னாடி பேசும் பொழுது உங்ககிட்டத்துல அன்னைக்கு அந்த நாளைக்குள்ள நான் இதை வெளிப்படுத்தினேன், உன்னிடத்துல அந்த நாளில இதை குறித்து நான் பேச சொன்னேன், இவனிடத்துல நீ பேசினாயா, அவனுடைய ஆத்மாவினுடைய அழிவுக்கு நீயும் காரணம் என்று சொல்லி ஆண்டவர் கேட்க மாட்டாரா? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவனுடைய ரத்தம் சிந்துதலுக்கு நீ காரணமா இருக்கிற அப்படி என்று சொல்லி எசேக்கியேல் போய் வாசிப்பீர் என்று சொன்னால் சுவிசேஷத்தை குறித்து உங்களுக்கு அக்கறை இருந்தது சொன்னால் அந்த வார்த்தைகளை போய் நீங்க வாசிக்கணும். ஆண்டவர் பேச சொன்னா பேசணும். அவன் ஏற்றுக்கொள்கிறான், ஏற்றுக்கொள்ளாதது அடுத்த காரியம். அவனுடைய ஆத்மாவை மரணத்திலிருந்து தப்புவிப்பதற்காக ஆண்டவர் உன் மூலமாய் பேசுகிறார், கிரியை செய்கிறார். பேச சொன்ன நேரத்துல பேசணும், நிக்க சொன்ன நேரத்துல நிக்கணும், உன்னுடைய தைரியத்தை காண்பிக்க சொன்ன நேரத்துல தைரியத்தை காண்பிக்க வேண்டும். சரியா? ஓகே. அப்ப இந்த பவுல் சொல்லுகிறான், மனம் திரும்புதலுக்கு ஏதுவான துக்கமாய் அது காணப்பட்டபடினால் எனக்கு சந்தோஷம். சில நேரத்துல நீங்க பேசுனீங்கனாலே ஹர்ட் ஆயிடுவாங்க. உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க கூட அப்படி கஷ்டப்படுவாங்க. ஏன் அப்படின்னா நீங்க அவங்க மனது கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி சத்தியத்தை சொல்றதுக்கு யோசிப்பீங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லிட்டீங்கன்றதுக்காக சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஒன்னும் சொல்லாம போவாங்க. உங்களுடைய வேலை என்னன்னா சொல்லணும். அவங்க ஏற்றுக்கொள்றாங்க, ஏற்றுக்கொள்ளாதது அடுத்த காரியம், அது உங்களால கூடிய காரியம் அல்ல. விதைங்க, தண்ணீர் பாய்ச்சுங்க, நேரம் கிடைக்கும் போது சொல்லுங்க. அவங்க ஏற்றுக்கொள்றது ஆண்டவருடைய காரியம். உங்களிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, நீ அவங்கள போய் மாற்றிடுப்பா, அவங்களை ரட்சித்துரு, இந்த காரியத்தை உன்னுடைய கரத்துல கொடுத்துருக்க. ஆண்டவர் சொல்லவே இல்லை, நான் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறேன், உனக்கு சத்தியத்தை அறிவித்திருக்கிறேன், உனக்கு வெளிச்சம் என்னதென்று தெரியும், பாதை இதுவென்று தெரியும், அதை சொல். அவ்வளவுதான் ஆண்டவர் சொல்றாரு. மற்றதை ஆண்டவருடைய கரத்துல விட்டு விடுங்க. நீங்க தொடர்ந்து அவர்களுக்காக செபிங்க, அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். ஆச்சரியமான காரியம் உங்களுடைய குடும்பங்களில் நடக்கும். பாருங்க, பவுல் சொல்கிறார் திரும்பவும், நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே. தேவனுக்கேற்ற துக்கம் கூட உண்டு. என்ன தெரியுமா? நீ தவறான ஒரு அடிப்படை மேல விசுவாசத்தை வைத்திருந்தனா, தவறான தெய்வத்தை நம்பிக்கொண்டிருந்தனா, தவறான காரியத்தின் மூலமா எனக்கு ரட்சிப்பு உண்டாயிடும் நம்பிட்டு இருந்தனா, அல்லது பொய்யையும் மாயையும் நீ பற்றி கொண்டிருப்பாய் என்று சொன்னால் சத்தியம் உனக்குள் வரும்போது உன்னை இடிக்கும். அது உன்னுடைய போலியான அந்த சமாதானத்தை உன்னை விட்டு அதை அகற்றி போடும், திணறுவ நீ. ஆனால் ஆண்டவர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். என்ன பேசுறார் தெரியுமா? நீ மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி, உன்னுடைய பொய்யிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பேசுறார். உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனால் பவுல் சொல்லுகிறான், இது தேவனுக்கேற்ற துக்கமா? தேவனுக்கேற்ற துக்கத்தை அடைந்தீர்களே, தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடம் இல்லாம. ஏன்டா அன்னைக்கு துக்கப்பட்டேன்னு மனஸ்தாபப்பட மாட்டேன், சந்தோஷப்படுவேன். அன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்தபோது எனக்கு இடித்து உரைத்தது, நான் அறியாத ஒரு காரியத்தை சொன்னது, தேவனை குறித்த வெளிச்சத்தை எனக்குள்ளாய் அது கொடுத்தது என்று சொல்லி அன்னைக்கு நீ உனக்கு ஏற்பட்ட துக்கத்திற்காக, அன்னைக்கு ஒரு ஊழியக்காரன் உன்னோடு கூட பேசின ஒரு காரியத்துக்காக, அது அவனல்ல, ஆண்டவர் உன்னோடு கூட பேசினார், உன்னை நேசித்தபடினால் உண்டான அந்த துக்கத்திற்காக நீ மனம் திரும்பினதுக்கு பின்பு சந்தோஷப்படுவ, ஆண்டவரை நீ மகிமைப்படுத்துவ. அப்ப மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை நமக்கு உண்டாக்குதான். அப்ப முதலாவது ஆண்டவர் உன்கிட்ட பேசினார்னா தெளிவை கொடுக்கும், இல்லைன்னா மனதுக்கத்தை கொடுக்குதுன்னா உன்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஆண்டவர் பேசி உனக்கு மனதுக்கம் வந்ததுன்னா சந்தோஷப்படு, கொஞ்சம் ஆராய்ந்து பாரு. ஏன் தெரியுமா? அது உனக்கு மனம் திரும்புதலை உண்டாக்குறதற்கும் ரட்சிப்புக்கு ஏதுவான ஒரு காரியமாய் இருக்கிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. பிசாசு உன்னை துக்கப்படுத்தினா வச்சுக்க, சோப் போட்டு சோப் போட்டே கடைசி ஒரு நாள் உன்னை கொன்னுடுவான். அழகான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு, அழகான பிரசங்கமாய் காண்பித்துக் கொண்டு, செவிக்கினிய காரியத்தை பேசிக்கொண்டு உன்னை அவன் அழிக்க போறான்னு சொல்லி அர்த்தம். அது வந்து லௌகீக துக்கம் என்று சொல்லி அறிந்து கொள்ளுங்க. ஒருத்தர் பேசுகிறபடினால் உங்களுக்கு வந்து துக்கம் வருகிறது என்று சொன்னால் அது ஆண்டவருடைய வார்த்தை நிமித்தமாய், வேதவசனம் சொல்லுகிறது நிமித்தமாய் ஒரு துக்கம் என்று சொன்னால் அது உங்களை ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உங்களுக்கு கொடுக்கிற ஒரு காரியம். ஆனால் லௌகீக துக்கம் அதோட போய் முடிஞ்சிடும், நம்முடைய வாழ்க்கையை அது முடித்து விடும்.